கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை, அவரே அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறார். தானியேல் ஆறு இருபத்தி ஏழு. Daniel six verse twenty seven. God works signs and wonders in heaven and on earth. அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு பிறந்தபோது வானத்திலே நட்சத்திரம் காணப்பட்டது. சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டி சரியாக மாட்டுத் தொழுவத்தில் வந்து நின்றது. வானத்திலே அடையாளம் காணப்பட்டது. அடுத்ததாக கன்னி மரியாளிடம் தேவதூதன் அனுப்பப்படுகிறார். அது அற்புதம். பரிசுத்த ஆவியின் மூலமாய் மரியாள் கர்ப்பம் தரிக்கிறார். பத்து மாதம் சுமந்து இயேசு குழந்தையை பெற்றெடுக்கிறார். இயேசு பிறந்த செய்தியை தேவதூதர்கள் மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கிறார்கள். அருமையான பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். இவை அனைத்தும் அடையாளங்களும் அற்புதங்களும் அல்லவா? வயதான சகரியாவிடம் தேவதூதன் வெளிப்படுகிறார். சகரியா எலிசபெத் தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொல்லுகிறார். விசுவாசியாத சகரியா ஊமையாகிறார். ஏற்ற சமயத்திலே எலிசபெத் சகரியா தம்பதிகளுக்கு யோவான் பிறக்கிறார். இவை அனைத்தும் அடையாளங்களும் அற்புதங்களும் அல்லவா? இவர்களுக்கு அற்புதங்களை செய்த கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லவர். ஆம், அவர் அடையாளம் நமக்கு தருவார். நாம் எதிர்பார்த்த காரியத்தில் அற்புதம் நிச்சயம் நடக்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் அற்புதங்களை அடையாளங்களை செய்கிறவர். ஆமன். அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, பட்ட பகலில் அநேக ஜனங்கள் பார்த்திருக்க தன் மனைவியை கொன்று போட்ட கணவரை நினைவு கூறுகிறேன். ஆண்டவரே, குடும்ப உறவுகள் செழிக்க உம்முடைய பாதத்தில் வருகிறோம். குடும்பங்களை கெடுக்கிற பிசாசுடைய வல்லமைகள் அகற்றப்படுவதாக. குடும்பங்களில் சமாதானத்தை ஊற்றுவீராக, சந்தோஷத்தை தருவீராக. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கவும் நேசிக்கவும் தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் நல் உறவை தாரும், கணவன் மனைவி நல் உறவை தாரும். உம்முடைய சமூகத்திலே குடும்பங்களை ஒப்பு கொடுத்து தாழ்த்தி ஜெபிக்கிறோம். குடும்ப உறவுகளை ஆசீர்வதித்து தாரும். ஆதியிலே மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று கண்டு குடும்பத்தை ஏற்படுத்தினீர். குடும்பமாய் இறுதி வரை உயிர் வாழ்ந்து உம்முடைய நாமத்துக்கு சாட்சியாக குடும்பமாய் பிள்ளைகளாய் ஜீவிக்க தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். இப்படியாய் குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமன், ஆமன்.